செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸில் ரொம்ப காமனான ஒரு செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா gonorrhea அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மீதி எஸ்டிஐஸ் மாதிரி இல்லை. ஏன் அப்படின்னா இதில் வந்து சிம்டம்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஆண்களில் வந்து ரொம்ப காமனாக இந்த gonorrhea எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பெயின்ஃபுல் யூரினேஷன், அதாவது சிறுநீர் கழிக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வலி இருக்கும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு அவங்களால மிஸ் பண்ண முடியாத ஒரு சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து யூரின் போகிற இடத்துல இருந்து ஒரு yellowish to whitish discharge ஒன்று வரும். டிஸ்சார்ஜ்னா ஒரு ஃப்ளூயிட் மாதிரி வரும், நல்லா திக்காக இருக்கும். அது வந்து பஸ் மாதிரி இருக்காது, யூரின் மாதிரியும் இருக்காது. பட் இந்த yellowish discharge வந்ததுன்னா டெஃபினட்டாக நமக்கு வந்து கொனோரியான்ற ஒரு டயக்னோசிஸ் வந்து ஈஸியாக வந்துடும். ஏன் வந்து நம்ம gonorrhea வந்து சீக்கிரம் கண்டுபிடிக்கிறது இம்பார்ட்டன்ட்னா, gonorrhea வந்து நீங்கள் ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டிங்கன்னா ஒரு சிங்கிள் டோஸில் கூட உங்களால் வந்து gonorrhea வந்து ஈஸியாக சரி பண்ண முடியும். அதை தெரியாமல் நீங்கள் வந்து செக்ஷுவல் கான்டாக்ட் உங்கள் ஒய்ஃபோடையோ பார்ட்னரோடையோ நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா டெஃபினட்டாக அது வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அதனால gonorrhea detect பண்ணீங்கன்னா சீக்கிரம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.